அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது சந்திக்க இருப்பது தோழர் வேடியப்பன் அவர்கள். வேடியப்பன் அவர்களை அநேகமாக நமது வீரப்பனை அறிந்தவர்கள், மாவோயிஸ்டுகளை அறிந்தவர்கள், எம்எல் மூமெண்ட்டுகளை அறிந்தவர்கள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எல்லாமே அத்துப்படியான தோழர் அவர். இன்னும் சமீப காலங்களாக வீரப்பனுடைய விஷயத்தில் இதுவரைக்கும் வெளிவராத பல்வேறு தகவல்களை எல்லாத்துக்கும் பரிமாறி அதை அதிர்ச்சி ஊட்டிகிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவர் இந்த வேடியப்பன் யார், இவருடைய ஆதர்ச ஒரு தோழரான கலிய பெருமாள் யார், கலிய பெருமாளுக்கும் வீரப்பனுக்கும் தொடர்பு ஏற்பட்டது எப்படி, விடுதலை புலிகளுக்கும் கலிய பெருமாளுக்குமான தொடர்பு, Maoist இயக்கத்துக்கான அந்த பாதை கலிய பெருமாள் மூலமாக எப்படியெல்லாம் ஏற்பட்டது, அப்படியான விஷயங்களை முழுமையான ஒரு தரவுகளோட நம்ம அவரை பார்க்கறதுக்கு சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். வணக்கங்க தோழர்.
வணக்கம்.
நிறைய விஷயங்க நீங்கள் வெளியே போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ குறைஞ்சது இந்த ஒரு மாதத்தில் மட்டும் நிறைய பார்க்குறோம். முக்கியமாக veerappan விவகாரம் அது பெருசாக ஓடிட்டுருக்கு. இது வரைக்கும் நக்கீரன் கோபாலை பற்றியோ அல்லது இந்த தூதுக்குழு போய் அங்கே பணம் வாங்கினது அந்த மாதிரியான விஷயங்களை யாருமே வெளிப்படுத்தலை. இப்போ நான் கூட பல விஷயங்களை நான் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து veerappan சம்மந்தப்பட்டதை எடுத்திருக்கேன். அதில் பாதி தகவல்கள் இன்னும் யாருமே சொல்கிறதில்ல. ஆனால் கிட்டத்தட்ட ரீசனபிளாக நீங்கள் சொல்கிறது எல்லாம் நான் யூடியூப் வலைத்தளங்கள் எல்லாம் பார்க்குறேன். அப்படியான சூழலில் தான் இன்னும் வெளிவராத பல விஷயங்களை வெளிக்கொண்டு வரணும். இன்னும் சொல்லப்போனால் கலிய பெருமாள் ஐயாவை பற்றி சிவசுப்பிரமணிய யூடியூப் சேனல்லையோ வேறு சில இதுகள்லையோ வந்து ஒரு தவறான கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருக்காங்கன்னு விவேக்குடைய ஒரு நூலில் கூட நான் படித்தேன். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி வெறுமனே ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், இடதுசாரி மனித சமூகத்துக்கான செயல்பாட்டாளராக மட்டும் நீங்கள் அறியப்பட்டிருக்கீங்க. அது மட்டுமே வெளியே பேசுபொருளாகவும் இருக்குது. உங்களுடைய அறிமுகத்தை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன். இளமை பருவம் எப்படி ஆரம்பிச்சது, எங்கே படிச்சீங்க?
என்னுடைய பேர் வந்து வேடியப்பன்.
வேடியப்பனே தான் அசல் பேரா?
அசல் பேர் வேடியப்பன் தான்.
சரி.
ஏன்னா அது எங்கள் குலதெய்வத்தோட பேர்.
ஓஹோ.
என்ன ஒரு வேடிக்கைன்னா, எனக்கு மூத்தவங்க 2 பேர் அவங்களுக்கெல்லாம் தலைவர்களோட பேர் வச்சுருக்காங்க.
ஆ.
எங்கள் பகுதியில் செயல்பட்ட அன்னைக்கு தலைமறைவாக இருந்து இறந்து போன தியாகி அப்பாதுரையோட பேரை என்னுடைய அண்ணனுக்கு வச்சுருக்காங்க.
ஆறு. ஆ. ஆ.
அக்காவுக்கும் அந்த மாதிரி தான் வேறு பேர் வச்சாங்க.
சரி.
ஆனால் எனக்கு மட்டும் தான் அந்த பேரை வச்சுருக்காங்க குலதெய்வம்.
குலதெய்வ பேரை வச்சிரு.
ஏன்னா அது ஒரு நெருக்க, நான் 5 மாதத்தில் 5 மாத குழந்தையா இருக்கும்னு நான் சாக வேண்டியவன்.
ஓஹோ.
இந்த வலிப்பு மாதிரி வந்துட்டு இப்போ காய்ச்சல்லாம் நிறைய வந்து அந்த நேரத்தில் தான் அந்த நெத்தியில் ஒரு சூடெல்லாம் வச்சுருப்பாங்க.
சரிங்க. ஓஹோ.
வச்சுட்டு அப்புறம் அவங்க குலதெய்வம், ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து கல்வி அறிவு இல்லாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க. இப்போ ஒரு எளிய கிராமத்தில் பின்னணியில் வந்தவங்க. அதனால அவங்க அந்த சாமி கும்பிட்டு அந்த சாமி பேரை வச்சா பையன் பொழைச்சிக்குவான் அப்படின்ட்டு அந்த பேரை வைக்கிறாங்க.
ம்.
அதுதான் அந்த பேருக்கான காரணம்.
உங்கள் சொந்த ஊர் அரூர்?
சொந்த ஊர் எனக்கு வீரப்பநாயக்கன்பட்டி, அரூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு கிராமம்.
சரி. ம்.
அங்கே தான் நான் பிறந்தது. என் கூட பிறந்தவங்க 7 பேர்.
ம்.
அதில் நான் இடையில போய் இருக்கிற ஆள், நடு ஆளுன்னுவாங்க.
ம்.
படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற ஆரம்ப பள்ளியில் வந்து 5ஆம் வகுப்பு வரையும் படித்தேன். நான் படிக்கும்போதே அங்கே ஒரு ஆசிரியர் இருப்பார்.
சரி.
அந்த ஆசிரியர் வந்து அப்போ வந்து திராவிடர் கழகத்தை சேர்ந்த நாத்திகர்.
ம்.
அவர் தான் என்னை அடித்து, நாங்கள் வந்து இந்த சாமியெல்லாம் நீட்டெல்லாம் விளையாட்டு இருப்போம். இது பாப்பான்னு எனக்கு 5ஆம் வகுப்பு வரையும் நான் பெரிய படிப்பெல்லாம் ஆர்வமோ இல்லை பெருசாக எங்களுக்கு அந்த நேரங்களில் அது தெரியாது.
சரி.
எங்களுக்கு அந்த சூழலும் இல்லை.
ம்.
ஏன்னா ஒரு 100 குழந்தைங்க இப்போ படிச்சிருப்போம். 100 மாணவர்களுக்கு ஏறத்தாழ ஒரு 2 ஆசிரியர் 3 ஆசிரியர் தான் அப்போ இருந்தாங்க.
ம். ம்.
அதனால எங்களுக்கு அதில் பெருசாக ஈடுபாடெல்லாம் இல்லை. அப்போ விளையாட்டுத்தனமாகவே இருப்போம்.
ம்.
அந்த சாமி இதெல்லாம் பண்ணிட்டு இது பண்ணும்போது அவர் போட்டு அடிப்பார் எங்களை.
ம்ஹும்.
அந்த மாற்று சிந்தனைக்கு உருவாக்கினவரே அவர் தான்.
எதுக்காக சாமி கும்பிடாதேடானா?
ஏன் படிக்க மாட்டேன்றீங்க, போய் சாமி அடிச்சுட்டு வெளியே இது பண்ணுறீங்க, சாமி கல்லையில் சும்மா விளையாட்டு பசங்க எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி இந்த பெரியவங்க செய்கிறதெல்லாம் பார்த்து அதே மாதிரி செய்வோம்.
நீங்களே கல் சாமியெல்லாம் செஞ்சு வச்சுதாங்க. ஆஹா, அதான் நம்ம சின்ன பசங்க பண்ணுவோம். ஆ.
அப்போ கடுமையாக அடிப்பார், போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவார்.
ம். ம்.
அப்போ தான் எங்களை சிந்திக்க தோணுனதே அவரு தான். ஆனால் பின்னால் அவர் ஐயப்பம்மா பக்தர மாதிரி ஐயப்பங்களுக்கு மாலை போட்டு போனார்.
சரி, அவரு கொடுமையா.
அது நாங்களே அவர்கிட்ட கேட்டிருக்கோம்.
ஆ.
அந்த மாதிரி அந்த 5ஆம் வகுப்பு வரையும் அந்த எங்கள் சொந்த ஊரில் இருந்த அரசு பள்ளியில் படித்தோம்.
ம்.
பிறகு தீர்த்தமலைன்ட்டு பக்கம் கிராமம், ஒரு சின்ன நகரம் மாதிரி இருக்க கிராமம்.
ம்.
அங்கே வந்து உயர்நிலைப்பள்ளி 6வது 7வது அங்கே இருந்துட்டு மறுபடியும் 8வது 9வது 10வது வேப்பம்பட்டின்னு எங்கள் ஊருக்கு இன்னும் கொஞ்சம் பக்கம் இருக்கிற ஒரு கிராமத்தில் படித்தோம்.
ம். ம்.
+2 +1 வந்து அரூர் அரசு மேல்நிலைப்பள்ளி. கல்லூரி வந்து சேலம் அரசு கலை கல்லூரி,
ஓஹோ. என்ன படிச்சீங்க?
தமிழ் இலக்கியம்.
தமிழ் இலக்கியமா?
தமிழ் இலக்கியம்.
சரி சரி.
அதுக்கு பிறகு கூட்டுறவு நிறுவனத்தில் ஒன்று வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கூட்டுறவு பட்டய பயிற்சி படித்தோம்.
ம்.
பட்டய பயிற்சி முடித்தோம். நான் படிக்கும்போது காலத்திலே வந்து இந்த 70, 78 அந்த 80கள் அந்த காலகட்டங்களில் இந்த பகுதியில் வந்து தோழர் பாலன்ட்டு சொல்லிட்டு நக்சல்பாரி இயக்க தோழர், நீங்கள் கூட பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். சரி.
அவர் வந்து ரொம்ப மக்கள் பிரச்சனையாக தொடர்ச்சியாக போராடினவர்.
ம்.
இந்த பகுதியில் ஒரு மக்கள் திரள் அரசியல், நக்சல்பாரி அரசியலில் மக்கள் திரள் அரசியலை முன்னெடுத்தவர். பார்த்தீங்கன்னா அந்த இரவு நேரங்களில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க.
ம்.
வந்து தப்பெல்லாம் அடித்து பாட்டு பாடி இதெல்லாம் கலை நிகழ்ச்சி நடத்தி மக்களை வந்து ஈர்ப்பாங்க.
ம்.
ஈர்த்து அங்கே வந்து அரசியல் பேசுவாங்க.
ம்.
அப்போ வகுப்பு எடுப்பாங்க.
ம்.
எங்கள் கிராமத்தில் அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. ஆனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே இருந்துட்டு சில அங்கே இருந்தவங்க நக்சல்பாரி இயக்கத்தோட தொடர்புல இருந்தாங்க.
தொடர்புல இருந்தாங்க. ஓ.
இவர் பாலன் வந்து அரிக்கன் லைட்டு சிம்னி விளக்கு வச்சுட்டு தான் வகுப்பெல்லாம் எடுப்பார். இப்போ நாங்கள் ட்ரௌசர் போட்டிருக்கிற பசங்களாக இருக்கும்போதே இந்த வாத்தியார் எங்களை அடித்து ஒரு பக்கம் எங்களை செழுமைப்படுத்தினது. இவர் வந்து பேசுகிற அரசியல் ஏதோ ஒரு இது எங்களுக்கு முழுமையாக இப்போ என்னன்னு தெரியாது. ஏன்னா ஒரு உயர்நிலைப்பள்ளி, இப்போ ஆரம்ப பள்ளியில் அந்த கால 5வது 6வது 7வது அந்த காலகட்டங்கள். அப்போ அது ஒரு பெரிய ஈர்ப்பாக ஆனது எங்களுக்கு. ஏன்னா அங்கிருந்து அந்த கிராம சூழலில் இருந்து அடக்குமுறை, சாதி ஒடுக்குமுறை, இதெல்லாம் ஒரு எங்களை வந்து சிந்திக்க வைக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக்கினது. அப்போ இயல்பாகவே நாங்கள் அந்த கொள்கை மீது அந்த நக்சல்பாரி தோழர்களுக்கும் ஒரு ஈர்ப்பு இருந்தது, ஒரு மரியாதை வந்தது. அப்போ 84ல் பாலன் கொல்லப்படுறாரு, காவல்துறை அடக்குமுறையில் கொல்லப்படுறாரு.
ஓ.
அப்போ அதில் எங்களுக்கு இன்னும் கூடுதலான ஈர்ப்பு, ஒரு தோழர் பாலன் மேல எங்களுக்கு ஒரு கூடுதலான ஈர்ப்பு வந்தது. அப்போ எங்கள் பகுதியில் வந்து தோழர் சதாசிவன் ஒருத்தர் இருக்கார், இன்னும் இருக்கார். அவர் ரொம்ப இந்த அடக்குமுறையெல்லாம் எதிர்த்து தொடர்ச்சியாக செயல்பட்டவர். தேவாரம் காலத்தில் இங்கே ஒரு பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. அதெல்லாம் எங்களுக்கு நல்ல விவரம் தெரிஞ்ச காலகட்டம். ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. இப்போ சிவப்பு சட்டை போட்டு அடிக்கிறது, சிவப்பு உள்ளாடை அணிஞ்சிருக்கவங்களாம் அடித்த கதையெல்லாம் உண்டு.
ஓ ஓஹோ.
அவ்வளோ ஒரு வடார்காடு, தருமபுரி, தென்னார்காடு மாவட்டங்களில் மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்தாங்க. பல இந்த அமைப்புக்கு தொடர்பில்லாத பல அப்பாவிகளை கொண்டு போய் சுட்டே கொண்டாங்க.
ஓ.
அந்த மாதிரியெல்லாம் நடந்தது. அப்போ தொடர்ச்சியாக நாங்கள் இந்த இதை பயணிக்கிறோம். அந்த பகுதியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளோட அந்த சின்ன பள்ளி பருவ உயர்நிலை பள்ளியில் படிக்கும்போது இருந்தே ஒரு தொடர்ச்சியான அந்த ஈர்ப்பு வந்துடுது.
காலத்திலேயே.
அவங்களோட அப்படியே போகிறோம். அப்புறம் இதுக்கு வரோம் உயர்நிலை பள்ளி. அப்பயும் அந்த தொடர்புகள். அப்போ நான் 12வது படி கூட மக்கள் யுத்த குழுவோட ஒரு இது நிகழ்ச்சி பகவத்சிங் நினைவுனாலே ஏதோ நடக்குது. அந்த நிகழ்ச்சியில் என் பேரை செந்தாமரைன்னு போட்டு அவர் இந்த தோழர் சதாசிவம் தான் நான் 12வது படிக்கும்போது நினைக்கிறேன் அந்த பேரெல்லாம் போட்டு அப்போ என்கிட்ட வருவாங்க, பேசுவாங்க.
ம் ம்.
அப்படியே அந்த தொடர்புகள் நீடிக்குது.
அந்த நிகழ்ச்சிகளை என்ன பண்ணீங்க? செந்தாமரைங்கிற பேர் போட்டு.
ஒரு நாடகம், பகவத்சிங் நாடகம் போடுறாங்க. என் பேர் போட்டிருந்தாங்க. அப்பெல்லாம் நான் மேடை ஏறிலாம் பேசல, பேர் மட்டும் பதிவாக இருந்தது.
சரி. ஓஹோ.
ஏன்னா சொந்த பேர் போல் செந்தாமரைன்ற பேரில் தான். இப்போ ரொம்ப ரொம்ப அடக்குமுறைக்கான காலம். அப்புறம் தொடர்ச்சியாக பயணிக்கிறோம். நான் கல்லூரியில் போகும்போது அங்கே சேலம் கல்லூரியில் நான் மாணவர் சங்கம், இந்திய மாணவர் சங்கத்தில் வந்து செயல்படுறோம். ஒரு 2 ஆண்டு காலம் அவங்களோட இருக்கு. அதுக்கு பிறகு அங்கே இருக்க ஒரு நக்சல்பாரி இயக்க குழுவோட தொடர்பு வருது, அவங்ககிட்ட இருந்து விலகிடுறோம். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்தது. அப்போ அதுக்கு பிறகு 90 இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்த கல்யாண சுந்தரம் தாப்பாண்டியன் தலைமையிலான அந்த அமைப்பு, அதில் ஆமாம் யூசிபிஐ அந்த அமைப்பில் நாங்கள் கொஞ்ச நாள் செயல்படுறோம்.
யூசிபி. ம்.
ஆனால் எங்கே செயல்பட்டு இருந்தாலும் அந்த நக்சல்பாரி இயக்க தோழரோட தொடர்பு துண்டிச்சிக்கல, அவங்களுக்கான ஆதரவாளராக தான் இருந்துட்டு இருந்தோம்.
சரி. ஓஹோ.
ஏன்னா வெளிப்படையாக நம்ம இந்த அமைப்பாக செயல்பட முடியாதுன்றதுனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பில் இருந்துட்டு இவங்களுடைய செயல்பாடுகளை ஆதரித்து தான் செயல்பட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் தான் நாங்கள் அப்போ மாவட்ட குழுவில் இருந்தோம். ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியாக ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்குல்ல.
சிபிஐயில்.
அதுலேருந்து எல்லாம் வெளியே வரும்போது நாங்களும் வெளியே வந்துட்டோம். அப்புறம் ஏதாவது ஒரு இயக்கத்தை சமூக தேர்தல் அரசியலில் கொஞ்சம் நம்பிக்கை எனக்கு. ஏன்னா இந்த நக்சல்பாரி இயக்கம் தேர்தல் அரசியலில் எதுக்கிறது இந்த இதெல்லாம் எனக்கு ஒரு ஈர்ப்பு, அந்த அடிப்படையாக எனக்கு அந்த சிக்கல் இருந்தது. அப்போ வந்து தேர்தல் அரசியல் இல்லாமல் ஒரு சமூக இயக்கத்தில் கொஞ்ச நாள் செயல்படுவோம் அப்படின்னு முடிவு எடுக்கிறோம்.
ம்.
அப்போ தான் 95களில் தோழர் கொளத்தூர்மணி தலைமையில் தான் திராவிடர் கழகத்தை இணைகிறோம்.
ஓஹோ.
அதுக்கு பிறகு திராவிடர் கழகத்துடைய அந்த செயல்பாடுகள் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஏன்னா அந்த புரட்சிகர இயக்கங்களோட கம்யூனிஸ்ட் கட்சிகளோட இருந்து இங்கே போனோடனே எனக்கு அது ஒரு மாதிரியான நெருடலாக இருந்தது.
அப்போ கண்ட்ரோல் திக வந்து கி வீரமணி தலைமையில் தான் இருந்தார்.
வீரமணி தலைமையிலான இதில் தான் அவர் தோழர் களத்தூர்மணி தலைமையில தான் நாங்கள் இணைகிறோம்.
ம் ம் ம்.
அதுக்கு பிறகு ராமகிருஷ்ணனோட கொஞ்ச நாள் தமிழ்நாட்டு திராவிடர் கழகமாக செயல்படுறாரு. அதில் கொஞ்ச நாள் அப்படி பயணிக்கிறோம். அப்புறம் இது ரெண்டு அமைப்பும் ஒன்றாகிறாங்க.
பெரியார் திராவிடர் கழகம்.
இவங்க கொளத்தூர்மணி தலைமையிலேருந்து வெளியே வந்தவங்க. ஏற்கனவே சென்னையில் ஆனூர் ஜெகதீசன், விடுதலை ராஜன் தலைமையில் இயங்கின பெரியார் திராவிடர் கழகம், இவங்க தமிழ்நாட்டு திராவிடர் கழகம், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பாக உருவாகுது 2000ல். அந்த அமைப்பில் நாங்கள் அப்போ மாவட்ட பொறுப்பாளராக ஒரு 12 வரையும்
ம். 2012 வரைக்கும்.
2012 வரையும் பழைய போராட்டங்கள் எடுத்திருக்கோம். சாதி தீண்டாமைக்கு எதிராக, ஈழ பிரச்சனை, இந்த மாதிரி தொடர்ச்சியான போராட்டங்கள். அது எனக்கு ஒரு சுதந்திரமான தளமாகவும் இருந்தது. அங்கே கூட என்னால் ஒரு மாதிரியாக தான் இப்போ கோவை ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், விடுதலை ராஜேந்திரனா இருக்கட்டும், இவர் வந்து Maoist டுகளுக்கு வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றத்தை சொல்லுவாங்க.
ம்
அவர் தலைவர் கொளத்தூர்மணி அதை கூட சொல்லுவார், ஆமாங்க நாம செய்யாம யாரும் செய்வோம், அது கடந்து போயிடுவார், அது கண்டுக்க மாட்டார்.
ம். அப்படியா?
அப்போ ஒரு முறை இந்த Maoist டுகள் மீதான அடக்குமுறை இங்கே ஊத்தங்கரையில் ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது, பயிற்சி நடந்ததை சொல்லப்படுது.
ம்
அந்த தப்பிச்சு போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மோதல்ல சிவா என்றவர் கொல்லப்படுறார்.
ம்
அது சம்பந்தமான நிகழ்வுகள் அந்த அடக்குமுறைக்கு அந்த தோழர்களை பொடாவில் கைது செய்யப்படுறாங்க.
ம்
அப்போ தொடர்ச்சியாக அதுக்கு ஆதரவாக அவங்களுக்கு அந்த தோழர்களுக்காக பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்தோம். அங்கே இந்த செயல்படுற சிவில் மூமெண்ட்டோட சேர்ந்து இவங்களுக்கான அரசியல் உரிமைகளுக்கான அவங்க மீது அடக்குமுறைக்கு எதிராக தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டோம். இதனால காவல் இது இல்லாமல் நிறைய பொது விஷயங்களை நாங்கள் தலையிட்டோம். இந்த காவல்துறை அத்துமீறல், சாதி ஒடுக்குமுறை, இந்த மாதிரி பாதிக்கப்படுற மக்களுக்கு ஆதரவாக சட்ட ரீதியான அவங்கள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட வைக்கிறது, காவல்துறை உயர் அதிகாரிகளை சந்தித்து வழக்கு பதிவு பண்ண வைக்கிறது, இதெல்லாம் காவல்துறையில் நடக்கிற அத்துமீறல்களை நாங்கள் தொடர்ச்சியாக வெளிக்கொண்டு வந்தோம்.
ம்.
இதனால என் மேலே காவல்துறைக்கு ஒரு கடுமையான எரிச்சல் வருது.
சரி.
எல்லாம் போகிறாங்க, இவன் வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறான்னு சொல்லிட்டு பல பொய் வழக்குகளை போட்டாங்க. இப்போ அந்த வழக்கெல்லாம் ஏறத்தாழ முடிச்சிட்டோம். இன்னும் ஒரே ஒரு வழக்கு இருக்குது. அந்த நேரங்களில் தான் என் மேலே வரலாற்றாளர் ஹிஸ்ட்ரி சீட்டர் எல்லாம் என் பேரை வைக்கிறாங்க, ரவுடி பட்டியல்.
ம். அப்படின்னா ஓ, ஹிஸ்ட்ரி சீட்டர்
எனக்கும் ரவுடித்தனத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் உண்மையான ரவுடிகள்லாம் விட்டு ரவுடி பட்டியலை என் பேரை வைக்கிறாங்க.
லிஸ்ட்ல கொண்டு வந்துட்டாங்க.
ஏன்னா என்னை ஒடுக்கணும் அடக்கணுன்றதுக்காக.
சரி.
அதுக்கு பிறகு நாங்கள் உயர்மன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். நீதியரசர் சந்துரு தான் இப்போ அந்த வழக்கை இது விசாரிச்சார்.
நடத்தினார்.
விசாரிச்சுட்டு ஒரு நல்ல தீர்ப்பு கூட இன்றைக்கி அது மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு தீர்ப்பாக இருந்துட்டு இருக்கு.
ஓஹோ.
2012 செப்டம்பரில் அந்த தீர்ப்பை கொடுத்தாரு. அது இன்றைக்கும் மற்றவங்களுக்கு
அப்படி என்ன தீர்ப்பு கொடுத்தாரு அதில்?
இந்த மாதிரி இயந்திரத்தனமாக காவல்துறை செயல்பட்டிருக்கு. 2 முறை இதை புதுப்பிச்சிருக்காங்க, கால நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க அந்த வரலாற்றாளர் அந்த பதிவேட்டை இதை வந்து இயந்திரத்தனமாக புதுப்பிச்சிருக்காங்க. இவர் மேலே சொல்லி குற்றச்சாட்டுகள் வந்து ஒரு அரசியல் ரீதியாக செயல்படுற ஒரு சமூகத்தோட மாவட்ட அளவிலான ஒரு பொறுப்பாளர், மாவட்ட அளவிலான தலைவர், அவர் போய் நீங்கள் இந்த மாதிரி வச்சிருக்கிறது இந்த நீதிமன்றம் வெட்கி அவமானப்படுது, அவமானப்படுது, இந்த நீதிமன்றம் அவமானப்படுதுன்றதை சொல்லி அந்த தீர்ப்பை இது பண்ணார்.
அவமானம். ஓ, அப்படியே சொல்லி. Very good.
ரொம்ப கடுமையாக திட்டிருந்தார்.
ம் ம் ம்.
அரசையும் போலீஸையும் ரொம்ப கடுமையாக திட்டி அதை தள்ளுபடி, அதை ரத்து பண்ணுறன்றதை இது பண்ணார்.
பரவாயில்ல. இப்போ நீங்கள் இருந்த பகுதி வந்து ஒரு முக்கியமான கேந்திரம். வீரப்பனால் veerappan தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையில் சித்திரவதைப்பட்டது ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடியே தருமபுரி பகுதியை நக்சல்பாரி இயக்கத்தை, நக்சல்களை ஒடுக்கிட்டேன், எல்லாத்தையும் சுட்டு கொன்னுட்டேன்னு தேவாரம் வீரவேசமாக முழங்கின இடம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் இருந்திருக்கீங்க. அப்படி என்ன சித்திரவதைகள் நடந்து நீங்கள் கண்ணு முன்னாடி ஏதாவது பார்த்துருக்குறீங்களா?
இந்த கண்ணு முன்னெல்லாம் நேருக்க பார்க்கல.
ம்.
பல தோழர்கள் வந்து அடிச்சு கொண்டு பொய் வழக்கு போடுவான்.
ஓஹோ.
சும்மாவே இப்படி கோயிலுக்கு 2 பேர் வந்தாங்க, அவன் யாருன்னே இவங்களுக்கும் தெரியாது.
ம் ம்.
ரொம்ப மோசமாக அவங்கள சித்தரிக்கிறது, கத்தி கட்டி பணம் பறிச்சாங்க அப்படின்னு கேஸை போடுவான்.
ம். ஓஹோ.
NSA போடுறது, பல சும்மாவே ரயிலுக்கு பாலம் வச்சு இது பாலத்துக்கு குண்டு வச்சாங்கன்னு போடுவான். அவ்வளவு மோசமாக அந்த நக்சல்பாரி இயக்க தோழர்களை. ஏன்னா உண்மையிலேயே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரையும் நக்சலைட்டுகள் தான் வந்து இங்கே அரசு இயந்திரத்தை விட நக்சல்பாரிகள் தான் ஒரு அடக்குமுறைக்கு ஆளான மக்களை, கந்து வெட்டி கொடுமைக்கு எதிராக, சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக, நிலப்பிரபுத்துவ ஆதிக்கத்துக்கு எதிராக, இரட்டை கொலை, இந்த மாதிரி போராட்டங்களை இவங்க தான் எடுத்தாங்க. அன்னைக்கு அரசு காவல்துறையோ அரசையை பார்த்து இந்த சக்திகள்லாம் பயப்பட்டானோ இல்லையோ, நக்சல்பாரி இயக்கத்தை பார்த்து பயப்பட்டாங்க.
ம். ம் ம்.
ஏன்னா இப்போ அது வந்து அழித்தொழிப்பு காலம்.
ம் ம்.
நக்சல்பாரிகள் வந்து இந்த மாதிரி செய்கிறவங்களை வந்து கொன்னுருவாங்க. அந்த பயம் இருந்து நம்ம கொன்னுருவாங்கன்ட்டு. நான் ஆட்சியாளர்களே ஒரு முறை சட்டமன்றத்தில் கூட பாமாணிக்கமும் சொல்கிறார், தருமபுரியில் வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி, தருமபுரியில் வந்து நக்சலைட்டுகள் ஆட்சி நடக்குது அப்படின்றத சட்டமன்றத்தில் பதிவு பண்ணுறார்.
ம். ம் ம். ம் ம். சட்டமன்றத்தில் பதிவு பண்ணுறாரு.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணுறார்.
இப்போ அந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன வயசு இருந்திருக்கும்?
அப்போ எனக்கு ஒரு 16 17 அந்த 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 வயது,
இப்போ தேவாரம் வந்து அந்த காலகட்டத்தில் எத்தனை வருஷம் இங்கே இருந்திருப்பாரு?
குறைந்த காலம் தான், ஒரு 2-3 வருடம் இருந்திருப்பார்.
3 வருடத்துக்குள்ளேயே நான் நக்சல.
மிகப்பெரிய நெருக்கடி.
ஓஹோ.
யாரெல்லாம் உனக்கு இதாகுதோ இப்போ போட்டு அடிக்கிறது, வழக்கு பொய் வழக்கில் கைது பண்ணுறது, நிறைய பேரை கொன்று இருக்காங்க.
இப்போ அந்த சம்பந்தப்பட்ட குடும்பங்களை
பாலன்லாம் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு.
சரி.
அவர் ஒரு ஜனநாயகபூர்வமான மக்கள் திரள் அரசியலை ஏற்றுட்டு தான் வர்றாரு அந்த காலகட்டங்களில்.
ம் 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 ம்
ஆனால் ஒரு பொதுக்கூட்ட மேடையில் கைது பண்ணி கூட்டு, சீரியம்பட்டின்னு மாரண்டஹள்ளி பக்கம் அந்த பொதுக்கூட்ட மேடையில இருந்து அவர் கைது பண்ணி கூப்பிட்டு வராங்க.
சரி. ம்.
வந்துட்டு அடிச்சே கொல்றாங்க.
ஓஹோ.
இங்கே வந்து தருமபுரி மருத்துவமனையில் அவரை காப்பாற்றுறதுக்கான வேலையெல்லாம் செய்கிறாங்க.
ம்
மருத்துவர்கள் உண்மையாகவே சிகிச்சை கொடுக்குறாங்க, பொழைச்சிருப்பார்.
ம்
ஆனால் இங்கே இவங்க காப்பாற்றிடுவாங்கன்றதுனால சென்னை கூப்பிட்டு போகிறாங்க.
ம் ம்
சென்னை மருத்துவமனை கொண்டு போகிற வழியிலே அடித்து கொல்றாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி ரொம்ப மோசமான காவல்துறை எதனை வேண்டுமானாலும் செய்யலான்ற ஒரு சூழல் இருந்த காலகட்டம் அது. இங்கே தேவாரம் உண்மையாகவே மிருகத்தனம், மனிதாபிமானம் இல்லாத நடந்துக்குன்னா ஒரு அதிரடிப்படையில் இருக்க veerappan தேடுதல் வேட்டையாகட்டும், இங்கே தருமபுரியில் இருக்கும்போது இதை அதாவது ரொம்ப பெருமை நக்சலைட்டுகள்லாம் ஒழிச்சன்ற அளவுக்கெல்லாம் பேசுறீங்க.
ம்.
அவ்வளோ ஒரு மோசமான ஈவிரக்கமற்ற ஒரு மனிதன்மையற்ற ஒரு மனிதர் தான் தேவாரம்.
இப்போ நீங்கள் அந்த சமயத்தில் வந்து சின்ன பையனாக ஸ்கூல் படிக்கிற பையனாக இருந்திருக்கீங்க. அந்த சமயம் தேவாரத்துடைய அட்ராசிட்டியில் காணாமல் போனவங்க, இறந்தவங்க, இல்லை உடல் கிடைக்காதவங்க, இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நீங்கள் நேரில் போய் பார்த்து அந்த சம்பவங்கள் ஒன்று ரெண்டு சொல்ல முடியுமா நீங்கள்?
நிறைய இருக்காங்க, இப்போ நிறைய பார்த்துருக்கோம் அவங்களோட. இப்போ வந்து பாலன் சொன்ன மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தில் பல நூற்றுக்கணக்கான மக்கள் முன்னிலையில் பொது மேடையில் பேசிட்டு இருந்தவர் கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க.
பாலன் மாதிரி அப்படி எத்தனை பேர்த்த ஒழிச்சிருப்பார் சுமாரா?
ஒரு 15-20 பேரை அது கொண்டு இருப்பாங்க.
ஓஹோ. இப்போ அது
சட்டவிரோதமாக கூப்பிட்டு போய் கொண்டதும் 15-20 பேர். அது
இப்போ veerappan மேலே உங்களுக்கு ஈடுபாடு வந்தது எப்படி? முதல்ல சந்திக்கிறதுக்கு முன்னாடியே ஈடுபாடு வந்துருச்சா, எப்படி வந்துச்சு?
இல்லை, ஒரு ராஜகுமார் கடத்தலப்ப அவர் வச்சிருந்த அந்த 10 கோரிக்கைகள் இருக்குது பாருங்க.
ம் ம்.
அது பார்த்தீங்களா ரொம்ப நம்ம ஈர்த்த கோரிக்கைகள்.
சரி.
நீண்ட நாளாக தமிழ் மக்கள், தமிழ் சமூகம் எதிர்பார்த்திருந்த கோரிக்கை, யாரும் வைக்காத கோரிக்கைகள்.
ம்
அது தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள் உள்ளே இருந்து அவரை தமிழ் தேசிய அரசியல் வயப்படுத்தி ஒரு மக்களுக்கான அரசியல்வாதியாக அவரை அரசியலை அவர் கற்பித்து அந்த பாதையில் அவர் அந்த கோரிக்கைகள் வைக்கக்கூட தான் நம்ம அவர் மேலே ஒரு பெரிய மரியாதையை வந்தது.
ம்.
அதுக்கு
அப்படி என்னென்ன கோரிக்கைகள் வச்சார்? அந்த 10 கோரிக்கையில் நீங்கள் ரொம்ப ஈர்த்த விஷயங்கள் என்னென்ன?
அதாவது இந்த கர்நாடகா 91ல் கர்நாடகத்தில் காவிரி நீர் பிரச்சனையை ஒட்டி அங்கே இருந்த அந்த தமிழ் மக்கள் அடித்து நிறைய பேரை கொன்று இருக்கான்.
ம் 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 ம்
அங்கே ஒரே உள்நாட்டுக்குள்ளார அகதிகளாக அந்த தமிழ் மக்கள் பல கொடுமைகளை அனுபவித்து இங்கே வந்தாங்கல்ல, அப்போ அந்த மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும் அது சொல்கிறாரு.
ம் ம் ம்
இது கர்நாடகாவில் வந்து இரண்டாவது மொழியாக தமிழை கொண்டு வரணும், இந்த மாதிரி திருவள்ளுவர் சிலையை திறக்கணும், அந்த கோலார் தங்கவயலில் அந்த பகுதியில் நடந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும், காவிரி நீரை உடனே திறக்கணும், அந்த 207 205 TMC தண்ணியை உடனே அந்த மாதத்துக்கு தண்ணியான 107 TMC வந்து அப்போ உடனே திறக்கணுன்ற அந்த கோரிக்கைகள், அதை வாச்சாத்தி பழங்குடி பெண்கள் மீதான வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்பயே அவர் கோரிக்கையாக தான் வைக்கிறார், கோரிக்கை வைக்கிறார்.
டிஎம்சி. ஓ, வாச்சாத்தி அப்பவே பேசினார். ஓ ஓ, சரி.
இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக அவர் அந்த வச்சு அந்த கோரிக்கைகள் வந்து நம்மளை வந்து அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை வர அளவுக்கு இருந்தது.
ஆனால் ராஜ்குமார் கடத்தலுக்கு முன்னாடி நீங்கள் வீரப்பனை நினச்சி பார்த்தது இல்லையா?
இல்லை, பெருசாக நம்ம அப்போ அவர் மேலே அந்த ஈடுபாடு நமக்கு இல்லை. அதுக்கு முன்னே அந்த அதிரடிப்படை
ஓஹோ, அட்ராசிட்டி.
அட்டூழியங்கள் இருக்குங்களா, அட்ராசிட்டி, அதுக்கு எதிராக நான் மனித உரிமை கூட்டங்களை நான் புலவர் கலியபெருமாள் நாங்கள்லாம் கூட கலந்துருக்கோம்.
ம். ஓஹோ.
என் நெடுமாறன், ஹென்றி டிஃபன், அண்ணன் கொளத்தூர் மணி, இவங்கெல்லாம் நினைச்சி ஒருங்கிணைச்ச கூட்டங்களை நாங்கள் கலந்துருக்கிறோம்.
அப்போ குளத்தூர் மணி கூட உங்களுக்கு நெருக்கமாக இருந்ததுனால அப்போ விடுதலை புலிகளுக்கு இங்கே பயிற்சி நடந்த போதெல்லாம் நீங்கள் இருந்திருப்பீங்களே?
இல்லை, அப்போ நாங்கள் அப்போ இல்லைங்க, அவரோட இல்லை, அந்த தொடர்பு இல்லை.
அவர் தொடர்பு இல்லை.
புலிகளுக்கு பயிற்சி நடக்கும்போது நாங்கள் அவரோட இல்லை,
ஓஹோ, இல்லை. ஆனால் புலிகள் மீதான ஈர்ப்பு இருந்தது உங்களுக்கு ஆரம்பத்தில் இருந்து.
ஈர்ப்பு இருந்தது.
ஓஹோ, சரி. அப்போ வீரப்பனை வந்து இந்த ராஜ்குமார் கடத்தலுக்கு பின்னாடி சந்திக்கணும்னு ஆர்வப்பட்டது எப்படி?
இல்லை, நான் சந்திக்கணும்னா எனக்கும் நினைச்சதும் இல்லை.
நினப்பே இல்லை. சரி சரி
சந்திப்புன்ற அந்த இது எனக்கு எப்பயுமே வந்ததில்லை.
சரி
சந்திப்புன்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல.
சரி.
நான் நினச்சி பார்க்காத ஒரு சம்பவம் அது, ஒரு விபத்துன்னு தான் சொல்லணும்.
ஓஹோ. ஆ ஆ. இப்போ நீங்கள் இதை வந்து இந்த வீரப்பனுடைய கோரிக்கைகளை ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அது மேலே ஒரு பற்று வச்சு இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் veerappan சந்திப்பு உங்களுக்கு எப்படி நடந்தது?
2004 தான் நான் சந்திக்கிறோம்.
2004 தானே? அப்போ
ராஜ்குமார் கடத்தலுக்கு பிறகு தான்.
ஓஹோ, அதாவது இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி.
ராஜ்குமார் நாகப்பா கடத்தலுக்கு பிறகு இறக்கிறதுக்கு நாங்கள் அவர் இறக்கிறதுக்கு 2 மாதம் வரையும் தொடர்பில் இருக்கோம்.
ஓ, இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதம்.
ஒரு 6 மாதம், 6 மாதம் தொடர்பில் இருக்கோம்.
ஓ, 6 மாதம் தொடர்ந்து எத்தனை தடவை சந்திச்சிருப்பீங்க?
ஒரு 4 முறை சந்திச்சிருக்கேங்க.
4 முறைன்னா எத்தனை நாள் இருந்திருப்பீங்க அவர் கூட?
ஒரு நாள் தான் முழு நாள் இருந்திருக்கேன். இரவு பகலன்றது ஒரு நாள் தான்.
ஓஹோ. ஆஹா.
மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுவார், வனத்தை ஒட்டி பக்கமாக வந்துடுவார்,
சரி. ஆ.
பார்டரில் இருப்பார். ஒரு பர்லாங்க 2 பர்லாங்க தூரத்தில் தான், அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் அதுக்குள்ளே தான் நாங்கள் அவர் வந்து எங்களை சந்திச்சுட்டு போவார்.
சரி. அப்படியா?
நாங்கள் சந்திச்சுன்னு சொல்கிறத விட வீரப்பனார் வந்து எங்களை சந்திச்சுட்டு போவார்.
ஆஹா. சரி, உங்களை சந்திக்கிறதுக்கு வீரப்பனுக்கு எப்படி தோணுச்சு? எப்படி அதை இதாச்சு ஃபஸ்ட்டு?
அதாவது ஏற்கனவே ஒரு இந்த ராஜகுமார் கடத்தலுக்கு பிறகுங்க, அப்போ வந்து இந்த தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கள், மீட்சி படை தோழர்கள் உள்ளே நிற்க முடியல, வெளியே வராங்க, அங்கங்கே கைதாயிடுறாங்க.
ம் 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 ம்
இவருடைய எண்ணிக்கை ஆட்கள் குறைஞ்சிருது.
ம்.
அதுக்கு பிறகு தான் சுப இளவரசன் குழுவை சார்ந்த கொஞ்சம் பேர் போகிறாங்க. அவங்கள வச்சு தான் நாகப்பா கடத்தல் நடக்குது.
ஓ.
அப்போ நாகப்பா கடத்தலில் நாகப்பாவை அதிரடிப்படை தான் சுட்டு கொல்றாங்க.
ம் ம்.
சுட்டு கொண்டுட்டு அந்த பழி வீரப்ப மேலே போடுறாங்க.
வீரப்பன் மேலே போட்டுறாங்க.
ஆனால் இவர் இந்த காக்கி உடையெல்லாம் அவங்க அந்த பச்சை கலர் சீருடை இருக்கு இல்லைங்களா, veerappan குழு போடுறது, அந்த உடையெல்லாம் போட்டுட்டு ஒரு ஆற்றுல டீ வச்சு சாப்பிட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
இவர் நாகப்பா மங்கி குள்ளாலாம் போட்டிருக்காரு.
சரி
அப்போ இவங்க டீ சாப்பிட்ருக்கும்போது மேலேருந்து தட தடன்னு ஒரு சத்தம் வருது, ஏதோ ஒரு கல் இதாகுது.
சரி.
திரும்பி பார்த்தா போலீஸ் ரவுண்டப் பண்ணுறாங்க.
ம்
அப்போ இவர் வீரப்பனார் என்ன பண்ணுறாரு, நாகப்பா கிட்ட நீங்கள் பெரியவரை போலீஸ் சுற்றி வளைச்சிட்டாங்க, வந்துருங்க போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு.
ம் ம் ம்.
இவர் என்ன பண்ணுறாரு, போலீஸ் வந்துருச்சு எப்படி நம்மளை காப்பாற்றி கூட்டி போயிடுவாங்கன்ட்டு இவர் நாகப்பா உட்காந்துருக்காரு.
சரி.
உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவரை கூப்பிட்டு பார்க்குறாரு, இவர் வரல. அப்புறம் இதுக்கு மேலே நாம் நின்று நம்மளையும் இதாகிடும், சிக்கலாகிடுன்றதுனால இவங்க veerappan குழுவை சேர்ந்தவங்களாம் போயிடுறாங்க,
ம். ம். போயிடுறாங்க, தப்பிச்சு போயிடுறாங்க.
தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சு போன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, எப்படி போலீஸ் இவரு அந்த சீருடையில் இருந்தாங்களே veerappan குழு சீருடை மங்கிக்குள்ள ரொம்ப அடையாளம் தெரியல, veerappan டீம் கேங் ஆள் தான் சொல்லிட்டு ஃபயர் பண்ணிடுறாங்க. அப்போ இவர் தப்பிச்சு போனோடனே அந்த ஃபயர் சத்தம் கேட்குது இவர் வீரப்பனார்.
சரி சரி.
போயிட்டு 2 நாள் எதுவும் செய்தி அவருக்கு தெரியல.
ஆ.
அப்புறம் அவரே தான் சொல்லி விட்றாரு வெளியே, இந்த மாதிரி அந்த இடத்துல பெரியவர் இருந்தார், நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோம், போலீஸு சுற்றி வளைச்சிட்டாங்க, ஒரு துப்பாக்கி சத்தம் ஈடு சத்தம் கேட்டது, அது என்னன்னு பாருங்க, பெரியவர் தொடர்பு என்னன்னு தெரியல, தகவல் இல்லை, என்னன்னு பாருங்க அந்த இடத்துலன்ட்டு veerappan தான் சொல்லி விட்றாரு.
ம். ம் ம் ம்.
ஆனால் சுட்டு கொன்ன காவல்துறை veerappan மேலே வழக்கு போடுறாங்க. நாகப்பாவை சுட்டது veerappan தான் சொல்லி திசை திருப்பி வழக்கு போட்டு அப்படியே இது பண்ணுறாங்க.
ஓஹோ!
இவங்க வந்து வெளியே சொல்லலை, veerappan சுட்டாருன்னாவது சொல்லியிருக்கலாம், அதை கூட சொல்லலை.
கண்டிப்பா.
அந்த நேர்மை கூட அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அன்னைக்கு இருந்தவங்களுக்கு இல்லை.
ஆஹ. இல்ல, அது மாதிரி நிறைய.
veerappan மனிதமே இல்லாத மனிதன் சொல்கிற அந்த வீரப்பனார் தான் இறக்கப்பட்டு சொல்கிறாரு, இந்த இடத்துல அந்த பெரியவர் இருந்தார், என்ன ஆச்சுன்னு பாருங்க, வெடி சத்தம் கேட்டது அப்படின்னு அவர் தான் சொல்லி விடுறாரு. அதுக்கு பிறகுதான் அந்த பொன்னாச்சி மகாதேவன் அவங்கெல்லாம் போயிட்டு பார்த்து அவர் உடலை கண்டுபிடிக்கிறாங்க.
ம்ஹும்.
அது கூட காவல்துறை வந்து பெருசாக எந்த இது ஆர்வம் காட்டிக்கல, அவர் உடலை எடுக்கிறதுல கூட ஆர்வம் காட்டிக்கல. ஆனால் அதாவது மோசமாக சித்தரிக்கப்பட்ட veerappan கிட்ட தான் மனிதாபிமானம் இருந்தது. காவல்துறை ஆட்கள் இவங்க மக்களுக்காக நிற்கிறன்ற இந்த படைக்கிட்ட இல்லை.
இப்போ.